Innova Crysta white ஒன்று இருக்குது. இது கொஞ்சம் புது மாடல் நினைக்கிறேன்.
இது ஜெட்.
என்ன?
இது 2022 மாடல்.
இது 22 மாடல்.
இது 23 ரிஜிஸ்ட்ரேஷன்.
ஓகே, 23ல ரெஜிஸ்டர் பண்ணது, 22ல மேனுஃபேக்சரிங்.
இது
ஓகே,
66,000 ஓடி இருக்குது.
66,000 ஓடி இருக்கு.
29.5 சொல்கிறாங்க.
எவ்வளோ?
29.5.
29.5. Okay okay bro. சரி, இது Z.
ஜெட் இது.
Okay, diamond cut alloy வீலோட வந்துருது. அப்புறம் வந்து உங்களுக்கு இன்டீரியர் காட்டுறாங்க. ஸோ இன்டீரியர் பாருங்க, உங்களுக்கு வந்து இது வந்து சீட் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்து எலக்ட்ரிக்லேயே வந்துடும். உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட்டு, இன்ஃபர்டைன்மெண்ட் வந்து பாருங்க, இன்னும் கவரே பிரிக்காம வச்சிருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதே மாதிரி எல்லாமே automatic, traction control, eco mode, power mode.
top model தான் இது. Jet top model தான் கிறிஸ்டால.
கிறிஸ்டாலே டாப் எண்ட் இது. க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருது, steering mounts control. Interior middle seat காட்டுறேன். மிடில் சீட் வந்து கேப்டன் சீட்ஸ் உங்களுக்கு. எல்லாமே சீட் எல்லாமே வந்து பயங்கர கண்டிஷன்ல இருக்கு. சின்ன ஒரு இது கூட கிடையாது. ஸோ அடுத்து வேற ஒன்று வண்டியை பார்ப்போம்.